Hello friends, Dr Jithendra. இது என்னுடைய பர்சனல் கருத்துக்களை பதிவு செய்யும் யூடியூப் சேனல். இன்றைக்கி ஒரு ஷார்ட் வீடியோ. இந்த ஷார்ட் வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நிறைய வீடியோக்களில் வந்து சைக்காலஜி இன் தமிழில் பிஸ்னஸ் ரிலேட்டட் வீடியோஸ் போடும்போது இந்த டேட்டா அப்படின்றது தான் வந்து ஃபியூச்சர் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பேன். இது உலகத்தில் பரவலாக சொல்லப்படுற ஒரு விஷயம். அதாவது க்ரூட் ஆயில் அப்படின்னு சொல்லப்படுற அந்த கச்சா எண்ணெய் எந்தெந்த நாடுகள்ல இருந்ததோ அந்தந்த நாடுகள்லாம் வந்து வளமாக ஆனது இந்த செஞ்சுரியில் நம்ம பார்த்துருப்போம். க்ரூட் ஆயில் எந்த அளவுக்கு இந்த உலகத்துக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருந்ததோ அதே மாதிரி டேட்டா அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு விஷயத்தை எந்தெந்த கம்பெனிகள்லாம் சிறந்த வகையில் பராமரித்து பயன்படுத்துகிறாங்களோ அவங்களாம் வந்து பெரிய வளமான எதிர்காலத்தை நோக்கி போயிட்டுருக்காங்க அப்படின்றதையும் நிறைய இடத்துல நான் பேசுவேன். இந்த பதிவு அதை சார்ந்த ஒரு பதிவு தான். அதாவது ஃபின்டெக் ஸ்டார்ட் அப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க என்னென்ன மாதிரி தொழிலில் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கடன் கொடுக்கும் தொழில், இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ் போன்ற விஷயங்கள், பைக் லோன், கார் லோன் போன்ற விஷயங்கள், இந்த எல்லா இடத்துலையுமே வந்து இந்த ஃபின்டெக் ஸ்டார்ட் அப்ஸ் நிறையவே இருப்பாங்க. ஒரு ஸ்டார்ட் அப் அப்படின்னு சொல்லும்பொழுது ஸ்டார்ட் அப்புக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு எதிராக இருக்க காம்படிட்டர்ஸ்லாம் ரொம்ப பெரிய ஆட்களாக இருப்பாங்க, அது இன்னொரு பிரச்சனையாக இருக்கும். இன்னொரு ரொம்ப முக்கியமான பிரச்சனை, அவங்களுடைய காம்படிட்டர்ஸ் கிட்ட ரொம்ப பெரிய டேட்டா இருக்கும். அதாவது இத்தனை வருஷமாக அவங்க கிட்ட இருக்க கஸ்டமர்ஸ் யார் யார், அவங்க என்னென்ன மாதிரியான கஸ்டமர்ஸ், யார் யாரெல்லாம் லோனை கரெக்டாக கட்டுறாங்க, யாரெல்லாம் சரியாக கட்டுறது இல்லை, யார் யாருக்கு நம்ம எந்தெந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு சார்ஜ் பண்ணுறோம், இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுக்கும் அவங்களுக்கு பெரிய டேட்டா இருக்கும். ஆனால் இதை புதுசாக ஸ்டார்ட் பண்ணுற இந்த சின்ன ஸ்டார்ட் அப்புக்கெலாம் வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த டேட்டா இருக்காது. ஸோ இவங்க எல்லாருமே வந்து புதுமையான இல்லை ஏதாவது இன்னோவேட்டிவான விஷயத்தை கண்டுபிடிக்கிறது மூலமாக தான் வந்து இவங்க ஒரு பெரிய ஆளாக முடியும். இவங்களுடைய அந்த எனர்ஜி தான் வந்து இவங்களை காப்பாற்ற முடியும் அப்படின்ற நிலைமையில தான் இந்த மாதிரி மோஸ்ட் ஸ்டார்ட் அப்ஸ் இருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயத்தில் ஒரு குரூப் ஆஃப் கம்பெனிஸ் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களா. அது என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா, நீங்கள் அவங்களுடைய ஆப்பை வந்து ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணணுமா, அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ண உடனே வந்து அவங்க ஒரே ஒரு விஷயம் தான் கேட்பாங்களா, ஒரே ஒரு பர்மிஷன் தான் கேட்பாங்களா. அதாவது உங்கள் ஃபோன் பேட்டரியை பற்றின இன்ஃபர்மேஷன் அவங்க கேட்பாங்களாம். அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, உங்கள் ஃபோன் பேட்டரியை நீங்கள் எந்த அளவுக்கு உபயோகப்படுத்துறீங்க, எவ்வளோ வேகமாக உபயோகப்படுத்துறீங்க, எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி ரீசார்ஜ் பண்ணுறீங்க, ஒரு ஒரு சார்ஜ் சைக்கிளும் வந்து எவ்வளோ நேரம் உங்களுக்கு நீடிக்குது அப்படின்ற விஷயங்களை கால்குலேட் பண்ணுறது மூலமாக ஒவ்வொருத்தருக்கு என்ன லோன் கொடுக்கலாம், அவங்க எத்தனை வருஷத்தில் திரும்பி கொடுக்க முடியும், அவங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் சார்ஜ் பண்ணலாம், இந்த மாதிரியான விஷயங்களை கணிச்சிக்கிட்டு இருக்காங்களாம். இப்போ யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலையும் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு நான் யோசிச்சேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க யூஸ் பண்ணுற இந்த டேட்டா அப்படின்றது டேரெக்டாக ஃபினான்ஷியல் டேட்டா கிடையாது. ஆனால் ஒரு சைக்காலஜிக்கல் ப்ரொஃபைல் இங்கே எடுத்துக்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் சொல்லுவாங்க தெரியுமா, தண்ணியை செலவு பண்ணும்போது பணத்தை செலவு பண்ணுற மாதிரி பாதுகாப்பாக செலவு பண்ணணும். ஒருத்தர் தண்ணியை எந்த அளவுக்கு கொட்டுறானோ அந்த அளவுக்கு அவன் பணத்தை விரயம் செய்வான் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. அது தண்ணியில் மட்டும் இல்லை, அது வாழ்க்கையின் பல விஷயங்களையும் இருந்ததுன்னா அது உங்களோட ஸ்டேபிள் பர்சனாலிட்டி ட்ரேட்டாக மாறும். இப்போ மோர் அண்ட் மோர் கம்பெனிஸ் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட சோஷியல் ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லப்படுற Facebook ப்ரொஃபைல், உங்களோட யூடியூப் ஹேபிட்ஸ், இதை வச்சு வந்து கணிக்கிறாங்க. அந்த வகையில் இந்த விதமான கம்பெனிகள் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் பேட்டரியை எப்படி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து நீங்கள் பணத்தை எப்படி செலவு பண்ணுவீங்க அப்படின்னு கணிக்க முயற்சி பண்ணுறாங்க. இதை இவங்க எப்படி செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோரிலேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வந்து சில இடங்கள்ல உங்களுக்கு ரெண்டு சைட் ஆஃப் டேட்டாவும் கிடச்சிருக்கும். அவங்களுடைய பேங்க்கில் அவங்க எப்படி பணத்தை மெயின்டைன் பண்ணுறாங்க, இல்லை அவங்களுடைய சோஷியல் செக்யூரிட்டி நம்பரை வச்சு அவங்க எவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் டேட்டா சில கம்பெனிக்கு கிடச்சிருக்கும். அதையும் அவங்களோட பேட்டரி பிஹேவியரும் அனலைஸ் பண்ணி அதை ஜென்ரலைஸ் பண்ண முடியுமா அப்படின்ற டெஸ்ட்டுகள்லாம் இருக்குது, ஸ்டாட்டிஸ்டிக்கல் டெஸ்ட்டு. இதெல்லாம் பண்ணி தான் இந்த விஷயத்துக்கு அவங்க அரைவ் ஆயிருப்பாங்க. இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்ல விருப்பப்பட்டதுக்கு ரெண்டு காரணங்கள். ஒன்று, நம்ம இன்னோவேஷன் அப்படின்னு யோசிக்கும் பொழுது எந்தெந்த மாதிரிலாம் இன்னோவேஷனுக்கு யோசிக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இது. அதே மாதிரி நம்மளோட ஹியூமன் பிஹேவியர் பேட்டர்ன் அப்படின்றத நம்ம குறைந்த அளவில் தான் கவனிச்சிருந்தோம் அப்படின்னாலும் நம்மளை சுற்றி இருக்கவங்களும் எவ்வளோ அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. டிக்டாக்கு, மியூசிக்கலி, நம்மளுடைய Facebook, வாட்ஸ்அப்பு, முக்கியமாக Instagram, இதுக்கெல்லாம் நம்ம எவ்வளோ ஃப்ரீயாக ஜாலியாக டேட்டாவை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரீசார்ஜ் பண்ணுற டேட்டா இல்லை, நம்மளை பற்றின டேட்டாவை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை வச்சு அவங்களால என்னென்னலாம் செய்ய முடிய போகுது அப்படின்ற விஷயங்களை பற்றி நம்ம லைட்டாக சிந்திச்சு பார்த்தா நல்லது அப்படின்றதுக்காகவும், இன்னொரு சைட் ஆஃப் the ஈக்குவேஷனில் இது ஒரு ஃபன்னான விஷயமா இருக்கும் அப்படின்னு யோசித்தேன். உங்களுடைய பேட்டரி பிஹேவியருக்கும் உங்களுடைய பணம் சேமிப்புக்கும் இல்லை செலவுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னாலும் ஒரு ஃபன்னான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் யோசித்தேன். அதனால தான் இதை ஷேர் பண்ணுறேன். உங்கள் பேட்டரி குறையிறதுக்கும் நீங்கள் செலவு பண்ணுற விதத்துக்கும் சம்மந்தம் இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா, அதுக்கு என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்றத நீங்கள் போஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதில் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணலாம். போஸ்ட் பண்ணிவிட்டு வரவங்க அந்த கமெண்ட்ஸை படிச்சும் பார்க்கலாம். படித்து பார்க்கும்போது நமக்கே தெரியும் இதில் ஒரு நிஜமான பேட்டர்ன் இருக்கா அப்படின்றது. இது ஒரு ஃபன்னான ஆக்டிவிட்டியாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். இந்த மாதிரி என்னோட பர்சனல் கருத்துக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thanks for watching this video and have a great time.